பண்ணுறாங்க. A class fire, B class fire, C class fire, D class fire. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஃபயர் எப்படி உருவாகுது? ஃபயர் எப்படி சார் உருவாகுது? ஃபயர் உருவாகிறதுக்கு மூணு பொருள் தேவை. ஓகேங்களா? ஃபயர் வந்து ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன். ஓகேங்களா? ஃபயர் வந்து காற்று, ஆக்சிஜன் தேவை ஃபயர் உருவாகிறதுக்கு, எரிபொருள் தேவை, வெப்பம் தேவை. இந்த மூணு இருந்தால் தான் தீ உருவாகும். இந்த மூணுத்துல எதனா ஒன்றை கட் பண்ணாலும் தீ அணைஞ்சிரும். ஓகேங்களா? அதை தான் இதை பண்ணுது. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம கிளாசிஃபிகேஷன் ஆஃப் ஃபயர்ஸை பார்த்துப்போம். A class, B class, C class, D class. A class ஃபயர்னா என்ன? எரிந்து சாம்பலாகக்கூடிய பொருள். பி கிளாஸ் ஃபயர்னா லிக்விட் ஃபயர். நம்ம இந்த கேஸ், இது பெட்ரோல், கெரோசின், டீசல், இதெல்லாம் வந்து B class fire. C class fire gas fire. இந்த எல்பிஜி சிலிண்டர், ப்ரோபைன், ஈத்தேன் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, மீத்தேன், அதெல்லாம் வந்து கேஸ் ஃபயர். டி கிளாஸ் ஃபயர்ன்றது மெட்டல் ஃபயர். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்க, தூக்கி காட்டுவேண்ணே. எல்லாரும் தெரியுதா? ஏ ஏ பி அப்படி போட்டிருக்குங்களே. ஸோ இந்த இந்த சில் இந்த எக்ஸ்டிங்யூஷர் பயன்படுத்தி ஏ பி அணைக்கலாம் அப்படின்னு போட்டிருக்கோம். இதில் இதில் தெரியுதுங்களா? இதில் என்ன தெரியுது? ஏ பி சி. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த எக்ஸ்டிங்யூஷர் எது எதெல்லாம் அணைக்கலாம்? A class fire, B class, C class fire. எரிந்து சாம்பலாகக்கூடிய பொருள் ஏதோ ஒரு பெ லிக்விடா, அதாவது பெட்ரோல், டீசல் அது மூலமாக ஃபயர் ஆச்சுன்னா அது மூலமாக அணைக்கலாம். அப்புறம் கேஸ் ஃபயருக்கும் வீட்டில் எதனா ஒரு கேஸ் சிலிண்டர் ஏதோ லீக்கேஜ் ஆகி ஃபயர் ஆச்சுன்னா இதை பயன்படுத்தி அணைக்கலாம். ஸோ காரில் வந்து காரில் ஏற்படுத்துங்களே என்ன, அதுவும் எரிஞ்சு சாம்பலாகக்கூடியது தானே, அதுக்கும் இதை பயன்படுத்தலாம். ஓகேங்களா? ஏதோ ஒரு விபத்து நடக்குது, அந்த டைமில் ஒரு ஸ்பார்க் வருதுன்னா உடனே என்ன பண்ணணும்? இந்த எக்ஸ்டிங்யூஷர் எடுத்துட்டு பயன்படுத்தணும். இது எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, பாஸ் அப்படின்னு method. Pull the pin, A aim the base of fire, S squeeze the lever, S side by side. ஓகேங்களா? பி ஏ எஸ் எஸ் அப்படின்னுவாங்க. ஸோ இப்போ இந்த பின் இருக்குல்ல சார், ஸோ இதை இதை காட்டுறேன் சார். இது இருக்குல்ல, இந்த பின்னை வந்து ரிமூவ் பண்ணலாம். இந்த பின்னை ரிமூவ் பண்ணிட்டோன்னா இந்த மாதிரி வந்துடும். ஓகேங்களா? இந்த பின்னை வந்து இதில் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த பின்னை வந்து எடுக்கணும். பின்னை எடுக்கிறோம், புல் த பின், பின் எடுத்தாச்சு. A aim the base of fire. ஓகேங்களா? ஃபயரை எங்கே எங்கே ஃபயர் இருக்கோ அந்த ஏம் பேஸில் எடுக்கணும். ஏன் பேஸ்லேருந்து அணைக்கிறோன்னா, நம்ம கண்ணாமண்ணு அடிச்சிட்டோம்னா ஃபயர் அணையாது. பேஸ்லேருந்து அணைச்சாதான் ப்ராப்பராக அணையும். ஓகேங்களா? Aim base base of the fire. ஓகேங்களா? அப்புறம் ஸ்குஷ் த லிவர். இந்த லிவர் வந்து என்ன பண்ணுறோம்? அமுக்குறோம். அமுக்கணும்னா இதுலேருந்து கெமிக்கல் பவுடர் வெளியே வரும். ஓகேங்களா? அமுக்கணும்னா கெமிக்கல் பவுடர் வெளியே வந்து அதை ஸ்வீப் பண்ணணும். ஸ்வீப் சைட் பை சைடு அப்படின்னு சொன்னால் அந்த ஃபயர் அணைஞ்சிரும். இனிஷியல் ஸ்டேஜ் ஆஃப் ஃபயர். ஓகேங்களா? ஸோ இதில் இதில் வந்து ப்ரெஷர் இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு எக்ஸ்டிங்யூஷரை பார்த்து இந்த எக்ஸ்டிங்யூஷரை அடையாளப்படுத்தினா ஃபஸ்ட்டு வந்து இந்த கிளாஸிஃபை பார்க்கணும், ஏ பி சிடின்னு பார்க்கணும். அடுத்தது என்ன பண்ணணும்? இங்கே ப்ரெஷர் பார்க்கணும். இது க்ரீன் கலரில் இருந்துச்சுன்னா இது பயன்படுத்தலாம். ரெட் கலர் இருந்துச்சுன்னா இதில் ப்ரெஷர் இல்லை, பயன்படுத்த முடியாது. இதில் காட்டு, இதில் க்ரீன் கலர் இருக்கும்.
தூக்கி காட்டுங்க, தூக்கலாம். ஸோ இதில் இருக்குது பாருங்களா, க்ரீன் கலர் தெரியுதுங்களா? இதில் ப்ரெஷர் இருக்குது. இதை ஓப்பன் பண்ணி அடித்தோடனே அங்கே ஒரு chemical powder, so dry chemical powder வந்து வெளியாகி அந்த ஃபயரை அணைச்சிடும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து ஃபயர் சர்வீஸில் வந்து தீ அணைக்கிறது மட்டும் இல்லை, மீட்பு பணியும் பண்ணுறோம். மீட்பு பணியில் வந்து இப்போ ஏதோ ஒரு ஆடு மாடு அது கிணத்துல இருந்துச்சுனாலும் நம்ம ஃபயர் சர்வீஸ் போய் காப்பாற்றுவோம். வீட்டுக்குள்ளே யாருக்கோ உயிருக்கு ஆபத்து, யாரோ ஒருத்தவங்க மாட்டிக்கிட்டாங்க, இல்லை சூசைட் ஐட்டம் ஏதோ ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டாங்கன்னா அந்த உயிரை போய் காப்பாற்றும். ஸோ மனித உயிர்களை தாண்டி விலங்குகள், ஆடு மாடு, பூனைக்குட்டி, நாய்க்குட்டி, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் ஃபயர் சர்வீஸ் பண்ணுது. ஓகேங்களா? அந்த ஃபயர் சர்வீஸோட நம்பர் என்னன்னு தெரியுமா? போலீஸ்க்கு நம்பர் தெரியுமா? போலீஸ்க்கு என்ன நூறு, ஆம்புலன்ஸுக்கு என்ன நூற்றி எட்டு, ஃபயர் சர்வீஸ்க்கு நூ one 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 two one நூற்றி ஒன்று கால் பண்ணலாம், இல்லை ஒன் ஒன் டூ கால் பண்ணலாம். ஒன் ஒன் டூ கால் பண்ணிங்கன்னா மூணுத்துக்குமே வரும். ஃபயர் சர்வீஸ், ஆம்புலன்ஸ், போலீஸ் மூணுமே வரும். இந்த ஒன் ஒன் டூ வந்து இந்தியாவில் மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது ஃபாரின் கண்ட்ரி போகிறீங்க, அங்கே போய் நூற்றி ஒன்று கால் பண்ணிங்கன்னா ஃபயர் சர்வீஸ் வருமா? ஸோ நூற்றி பன்னெண்டு கால் பண்ணிங்கன்னா அங்கேயும் போய் அதுவும் காமன் போலீஸ், ஃபயர் சர்வீஸ். இந்த யூனிவர்சல் கோடுன்னு சொல்லுவாங்க ஒன் ஒன் டூ. ஓகேங்களா? ஸோ அதை தாண்டி நம்ம வேறு என்ன அப்படின்னா இந்த தீபாவளியை வந்து சேஃபாக விபத்து இல்லாத தீபாவளியாக கொண்டாடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து தீபாவளி பேரண்ட்ஸ், அதாவது குழந்தைகள் வந்து உங்கள் முன்னாலேயே தான் வெடிக்கணும். அவங்க வந்து எந்த விப நிறைய விபத்துக்களை வந்து குழந்தைங்க சிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அதுதான் நான் சொன்னேன், இந்த போய் பட்டாசை வந்து பைப்பில் போய் வெடித்து கண்ணு விபத்து நடக்குது, ராக்கெட் ஃபயர்னால போய் குடிசை வீடுலாம் எரியுது. எங்களுக்கு ரீசெண்டாக நிறைய இப்போ சைதாப்பேட்டில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கால் வந்துச்சு, ராக்கெட் வந்து குடிசை வீட்டு மேலே எரிஞ்சு அந்த வீடு ஃபுல்லாக எரிஞ்சு போச்சு. நம்ம சந்தோஷமாக கொண்டாடுறோம், அந்த டைமில் வந்து மற்றவங்களுக்கு யாரோ வருத்தப்படுற மாதிரி மாற்றிடக்கூடாது. ஓகேங்களா? நீங்கள் ராக்கெட் வெடிக்கிறீங்க அப்படின்னா அது சேஃபான ஒரு எம்டி கிரவுண்டில் வைங்க. ஓகேங்களா? எம்டி கிரவுண்டில் வெடிச்சிங்கன்னா அந்த ராக்கெட்டும் சேஃபாக போய் இது பண்ணுவோம், நம்மளும் சந்தோஷமாக இருப்போம். நீங்கள் அது ஒரு அசாடான பொருள், பக்கத்தில் ஒரு தென்னை தென்னை மரம் இருக்குது, அந்த இடத்துல போய் வெடிச்சோம்னா அது தென்னை மரத்தில் போய் பத்திக்கு எரிய வாய்ப்பு இருக்குது. அதில் பக்கத்தில் ஒரு ஓலை குடாய் இருக்குது, நம்ம நாங்கள் இங்கே பற்ற வச்சிருவோம், அது எங்கேயோ போய் விழும். அங்கே போய் அந்த ஓலை குடாய் இருந்துச்சுன்னா அந்த வீடு எரிய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி உங்கள் பெற்றவங்க கண்ணு பச பசங்க வந்து உங்கள் கண்காணிப்பில் வச்சுங்க வெடிக்கும் போது. அதே மாதிரி டைட்டு காட்டன் கிளாத் போடுங்க. பக்கத்தில் ஒரு வாளி வச்சுக்கோங்க. வாளி வச்சுக்கிட்டு அந்த தண்ணி வச்சுக்கிட்டு இப்போ எதனா ஒரு அசாரம் நடந்துச்சுன்னா, ஒரு தீ காயம் நடந்துச்சுன்னா தண்ணி உடனே ஃபஸ்ட் எய்டுக்கு அந்த தீ காயத்து மேலே தண்ணி ஊற்றுங்க. என்ன உடனே அந்த ஃபஸ்ட் எய்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதை அதில் வந்து நம்ம விபத்துகளை தவிர்க்கலாம். இந்த இந்த விபத்து இந்த தமிழ்நாட்டில் வந்து இந்த தீபாவளி வந்து விபத்து இல்லாத தீபாவளியாக மாறணும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருந்தால் இந்த ஃபயர் சர்வீஸ் பற்றி உள்ள எக்யூப்மெண்ட் பற்றிலாம் சொல்லித்தரோம். விருப்பம் இருந்தால் வந்து கற்றுங்க. ஓகேங்களா? இந்த இந்த ஒரு நாள் மட்டும்தான் இந்த ஃபயர் சர்வீஸில் நாங்கள் இது கண்டக்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி ஸ்டூடெண்ட்ஸ், கா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு அவங்களுக்கு மட்டும்தான். இந்த ஃபேமிலியாக இப்போ நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அந்த ஃபயர் சர்வீஸில் என்னென்ன வெஹிக்கிள் இருக்குது, உள்ளே எப்படி செயல்படுது, என்னென்ன எக்யூப்மெண்ட் இருக்குது, அதை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் வந்து சொல்லித்தரேன். அப்படியே வாங்க, அப்படியே லைனாக வந்துருங்க. வாடா விஜய். ம் வாரியா.